டிசம்பர் 13ஆம் தேதி செந்தில் பாலாஜியுடைய பதவிக்கு ஆப்பு, வெளியான பரபரப்பு தகவல். திமுகவுடைய முக்கியமான ஒரு அமைச்சர், நமது ஸ்டாலின் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு நபர் அப்படின்னு நமது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு எதிராக நீதிமன்றங்களிலே அமலாக்கத்துறையின் மூலமாக தொடுக்கப்பட்ட வழக்குகள் இன்றளவுக்கும் விசாரணை என்பது போய்கிட்டு இருக்கிறது. இன்னொரு புறத்திலே செந்தில் பாலாஜி அவர்கள் கிட்டத்தட்ட 471 நாட்கள் புழல் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார் அப்படிங்கிற செய்திகள்லாம் உங்க அனைவருக்கும் தெரியும். அப்படி வெளிவந்த பின்பு பார்த்தீங்க அப்படின்னா 2 நாட்களில் அமைச்சர் பொறுப்பையும் ஏற்றார். அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்புகளை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப அதே எதிர்ப்பைத்தான் நீதிபதிகளும் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வருகின்ற 13ஆம் தேதி செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்பது இருக்கிறது. அந்த 13ஆம் தேதி செந்தில் பாலாஜியுடைய பதவிகள் என்பது பறிப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதிரடியாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். அதாவது அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் ரத்து செய்ய வேண்டும் என நீதிமன்றத்திலே வழக்குகள் தொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் ஜாமீன் கிடைத்த அடுத்த நாளே அமைச்சராக பதவியேற்று இருப்பது சாட்சிகளுக்கு அழுத்தத்தை உருவாக்காதா என கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த விவகாரம் குறித்து பேசிய அண்ணாமலை கூறியதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சுப்ரீம் கோர்ட் கூறியிருக்கும் கருத்து முக்கியமானது. ஜாமீனில் வெளியே வந்தவுடன் அமைச்சர் பதவி மிக முக்கிய துறையும் கொடுத்திருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் எனது மகன் உள்பட திமுகவில் உள்ள அமைச்சர்களை பார்க்கும்போது செந்தில் பாலாஜி தான் சிறந்தவர் என பேசியதை நான் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். செந்தில் பாலாஜி வெளியே வந்து அமைச்சர் பதவி ஏற்ற பிறகு மேடையிலே அமர்ந்து கொண்டு வாசிக்கிற பாராட்டு பத்திரம் இது எல்லாம் சுப்ரீம் கோர்ட் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. இவ்வளவு வேகமாக மாநில அரசு முக்கியமான பதவிகளையும் கொடுத்திருக்கிறது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு. அப்படி என்றால் சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. கோர்ட்டில் வேண்டுமானால் தப்பிக்கலாம், ஆனால் மக்கள் கோர்ட்டில் தப்பிக்க முடியாது. மக்கள் அதற்கான பெரிய பதிலை 2026 சட்டமன்ற தேர்தலிலே கொடுக்க போறாங்க அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்கிறார். இந்த வழக்கு வருகின்ற 13ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம் கடுமையான கருத்து தெரிவிக்கப் போகிறார்கள் நீதிபதிகள் அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா நமது அண்ணாமலை அதிரடியாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருகின்ற 13ஆம் தேதி நீதிமன்றம் என்ன விதமான பதில்களை சொல்ல போறாங்க, எந்த மாதிரி தீர்ப்புகளை கொடுக்க போறாங்க. ஒருவேளை செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில் திமுகவின் சார்பாக மேல்முறையீடு செய்யப்படுமா, அல்லது அமைச்சர் பொறுப்புக்கும் அந்த பதவிக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் தீர்ப்புகள் என்பது வெளியேறப் போகிறதா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.